அனைவருக்கும் வணக்கம். மார்கழி மாதம் அப்படின்னாவே ரொம்பவும் சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. இந்த மாதத்தில் தெய்வ வழிபாடு மேற்கொள்கிறது அப்படிங்கிறது அதீத பலனை வந்து நமக்கு தரும். எப்படி மார்கழி மாதம் வந்து பெருமாளுக்கு உகந்த மாதமோ அதே மாதிரி தான் சிவபெருமானுக்கும் உகந்த ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் ஆருத்ரா தரிசனம் அப்படிங்கிறது நடக்கும். அப்படிப்பட்ட மார்கழி மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷமானது சனி மகா பிரதோஷமாக வந்திருக்குங்க. இந்த நாளில் வந்து நம்முடைய பூர்வ ஜென்ம பாவத்தை நீக்கணும் அப்படிங்கும் பொழுது நாம் இந்த வழிபாட்டை வந்து முறையாக செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நல்லது நடக்கும். சிவபெருமானுக்கு உரிய விரத தினமாக நம்ம சொல்கிறது அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பிரதோஷம். இது வந்து மாதத்தில் ரெண்டு முறை வருங்க. வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம். இந்த பிரதோஷங்களை வந்து யார் ஒருவர் வந்து முழுமையாக விரதம் இருந்து கடைபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒரு வருடம் முழுவதும் தொடர்ச்சியாக விரதம் இருந்தீங்க அப்படின்னா அந்த பலனை வந்து முழுவதும் உங்களால் பெற முடியுங்க. உங்களால் அப்படி இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த சனி மகா பிரதோஷ நாளில் வந்து விரதம் இருந்து சிவபெருமானை வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது நீங்கள் ஒரு வருடத்திற்கு உண்டான பிரதோஷ நாள் விரதத்தை கடைபிடித்ததற்கு சமம் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் வந்து நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறை அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாகவே பிரதோஷ தினத்தில் வந்து காலையிலே எழுந்து குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக அன்னைக்கு நாளில் வந்து சாப்பிடாம இருந்து மாலை நான்கு முப்பது மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே வரக்கூடிய பிரதோஷ நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே நடக்கக்கூடிய அபிஷேக ஆராதனையில் வந்து கலந்துக்குவாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா வீட்டிலே இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கும் நந்தி தேவருக்கும் அபிஷேகம் ஆராதனை செய்து வழிபாடு செய்வாங்க. ஒவ்வொருவரும் அவங்களுடைய உடல் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு விரதம் இருந்து வழிபாடு செய்வாங்க. இப்படி வழிபாடு செய்வதோடு மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்களை வந்து நீங்கள் சேர்த்து செய்யும் பொழுது உங்களுக்கு இன்னும் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பிரதோஷ நேரத்தில் நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு வந்து நீங்கள் உங்களால் முடிஞ்ச பொருட்களை வந்து வாங்கி கொடுங்க. அதிலும் சனி மகா பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த நாளில் வந்து நீங்கள் இந்த மூன்று பொருட்களை சிவனுக்காக நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள் எல்லாமே நீங்குங்க. அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, ஒன்று வந்து பால் வாங்கி கொடுங்க. நீங்கள் பால் வாங்கி கொடுக்கறதுனால சகல பாகியங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா சிவனுக்குரிய விபூதியை வந்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இன்னொரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வலம்புரி சங்கு. அபிஷேகம் செய்யறதுக்கு நீங்கள் வலம்புரி சங்கு வாங்கி கொடுக்கலாம். இந்த மூன்றுமே எங்களால் வாங்கி கொடுக்க முடியுங்க அப்படிங்கிறவங்க இந்த மூன்றுமே வாங்கி கொடுக்கலாம். இல்லைங்கம்மா எங்களால் மூன்றுமே வாங்கி கொடுக்க முடியாது அப்படின்றீங்க. உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு பொருளையாவது நீங்கள் இன்றைய நாளில் வந்து வாங்கி சனி மகா பிரதோஷ தினத்தில் வந்து சிவபெருமான் ஆலயத்திற்கு நீங்கள் வாங்கி கொண்டுட்டு போய் கொடுங்க. இப்போ போன ஜென்மத்தில் நம்ம என்ன பாவம் செஞ்சோம்னே தெரியாமல் இந்த ஜென்மத்தில் நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது இந்த பொருட்களை நீங்கள் இன்றைய தினம் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பூர்வ ஜென்ம பாவங்கள் எல்லாமே நீங்குங்க. பூர்வ ஜென்ம பாவங்கள் நீங்கிடுச்சு அப்படின்னாவே இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு விலகும். நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களை இந்த சனிமகா பிரதோஷ நாளில் சிவபெருமானை முழு மனதோடு சரணாகதி அடைஞ்சிட்டு இந்த பொருட்களை வாங்கி கொடுத்து நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே நீங்கள் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க.
இந்த தகவலை பற்றிய சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.